வந்தாச்சு. நானே வச்சுக்கணும் இந்த பாப்பாவை, ஆனால் வரமாட்டேங்குது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ரூபி. இது நம்ம channel love with rubi style. இனிமேலெல்லாம் நம்ம சேனலில் குக்கிங் Vlog, அப்புறம் டே இன் லைஃபு, நான் என்ன பண்ணுறேன் அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் வரும். அம்மாலாம் வீட்டுக்கு வராங்களா, உங்களுக்கு அம்மா அப்பாலாம் இருக்காங்களா அப்படின்னு எல்லாம் நிறையா கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. ஏன்னா மற்ற கொஸ்டின் ஆன்சர் கூட நம்ம சொல்லிக்கலாம், ஆனால் இந்த மாதிரி கேட்குற இடத்துல நம்ம பதில் பேசி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் உட்காந்துருக்கேன். ஏன்னா அம்மா இருக்காங்க, அப்பா இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க. நிறைய வீடியோஸ்ல பார்த்துருப்பீங்க. நம்ம உங்களுக்கு தெரியலை இது அம்மா அப்பாவா அப்படின்னு தெரியலை. ஏன்னா அவங்கள பொறுத்தல எப்படின்னா வீடியோஸ்குள்ளெல்லாம் வர்றதுக்கு ரொம்ப கூச்சப்படுவாங்க. ஏன்னா அம்மா தான் இன்னைக்கு சமையல் செய்ய போகிறாங்க அம்மா, அதனால இதை வந்து நம்ம பார்க்கலாம். அம்மா என்ன சமைக்க போகிறாங்க. அம்மா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க. அம்மா பொண்ணுங்கனாலே அம்மா கையில் சாப்பிட தானே ஆசைப்படுவோம். வீட்டுக்கு வந்து இருக்கிறது என்னவோ அதை வச்சு சமைச்சு கொடுப்பாங்க.
இது ஒன்றும் போதுமில்ல, கொஞ்சம் நேரம்.
ஓ, அந்த வெள்ளரிக்காயில் என்னம்மா பண்ண போகிறீங்க?
இது வெள்ளரிக்காய் பச்சடிம்மா, தேங்காய் அரைச்சி வச்சு.
வெள்ளரிக்காய் பச்சடியா?
ஆமாம், தயிர் ஊற்றணும், பச்சை மிளகு வெளுத்துள்ளி.
எப்படி சும்மா அப்படியே சாப்பிட்லாமா? குழம்பு மாதிரி இல்லை?
இல்லை, குழம்பு மாதிரி இல்லை, தொட்டுக்க சைட் டிஷ் மாதிரி கட்டியாக வைக்கணும். வெள்ளரிக்காய் மோர் குழம்பு மாதிரி இல்லை, அது எரிச்சு எரிப்பாங்க.
ஆ ஆ
இது கட்டியாக வைக்கிறது, அப்படியே தயிர் ஊற்றி அப்படியே எடுக்கிறது.
எரிச்சேரி ரொம்ப நாளாக சின்ன பிள்ளையில சாப்பிட்டது என்னம்மா வெள்ளரிக்காய் எலிச்சேரி.
ஆமாம், சின்ன பிள்ளையில சாப்பிட்டது.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரசம் அவியல் கேரளா ஸ்டைலில்
இல்லை, நம்ம இதெல்லாம் ஓணம், இதெல்லாம் ஓணத்துக்கு தான் செஞ்சு சாப்பிடுவோம். 21 கூட்டு.
நாங்கள் இன்னைக்கு செய்கிறோம். இந்த அவியலுக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் 2, வாழைக்காய், சேனக்கிழங்கு, அப்புறம் என்னம்மா போடணும், உருளைக்கிழங்கு, எல்லா காயிலையும் ரெண்டு ரெண்டு, நம்மக்கிட்ட என்னென்ன காய் இருக்கோ.
சேனக்கிழங்கு, சேனக்கிழங்கு ரெண்டு கோவைக்காய், ஒரு கேரட்டு, 2 முருங்கைக்காய், அவரைக்காய், கத்திரிக்காய். ஓகே, இதுதான்.
ஓகே, அதுக்கப்புறம் சூடாக ரசம் வச்சிடலாம்.
ம் ஆமாம், சட்டி இங்கே 2 தக்காளி வேக வைக்கணும்.
நீங்கள் வச்சா 20 வருஷம் ஆச்சா?
அதான் இந்த திருச்சியில் வந்து என்ன சொல்லுவாங்க.
ஆமாம், கேரளாவில் விரும்பி சாப்பிடுவோம் டெய்லியும் இந்த அவியல். என்னம்மா டெய்லியும் அவியல் இல்லாமல் யாரும் இருக்க மாட்டாங்க. ஊரில் அவியல்னா என்னன்னு கேட்பாங்க. ஊரில் கூட்டுன்னு சொன்னால் தான் தெரியும். அதுக்கு எதுக்கு இத்தனை காய் போடணும்னு கேட்பாங்க. என்னம்மா
ஆமாம், என்ன பண்ணுவாங்க, வருஷம் கொஞ்சம் ஆச்சுல்ல.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அவியல்.
அவியல்
அதாவது மஞ்சத்தூள் போட மாட்டோம்.
வருஷங்களாச்சு. ஆனால் நான்
என்னம்மா வெள்ளையாக தான் இருக்கும். இதுதான் அவியல்.
வெள்ளை வெள்ளை வெள்ளையாக தான் இருக்கும்.
நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, ஹோட்டல்லலாம் கிடைக்கல. அதான் அவியல். ஓகே, எல்லாமே ரெடி ஆச்சு. நீ சாப்பிட்ற வேலை தான் நமக்கு. பேசுமா ஏதாவது?
என்ன கொஞ்சம் செய்யணும் சொல்லு. இப்படிதான். இது இது என்னதுன்னா வெள்ளரிக்காய்
இது வெள்ளரிக்காய் எலிச்சேரியா புளிச்சேரியா?
சரி. ஆனால் நான் புளிசேரி, ஆனால் பச்சடி மாதிரி கட்டியாக செய்கிறோம், தண்ணி போடாமல்.
எலிச்சேரி புளிச்சு. நம்ம விருப்பம் தான், எப்படி வேணாலும் செஞ்சு நம்ம வாய்க்கு தானே போகுது.
தயிர் ஊற்றி சாப்பிட்டேன்னா இப்போ நம்ம தயிர் இது கொதிக்கக்கூடாது.
தயிரை ஊற்றி கிண்டி அப்படியே ஆஃப் பண்ணிடணும்.
ம், நல்லா இருக்கான்னு பாரு. நல்லா இருக்கா? இது இப்படியே போட்டு
நல்லா இருக்கு.
இது கூட பண்ணிக்கலாம்.
ம் ம்
இந்த வாழைக்காயெல்லாம் போட்டு கொஞ்சமாக வைம்மா, ரொம்ப வேண்டாம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே பாருங்க.
டுங்கு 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 டுங்கு. இது அன்னைக்கு தூக்குன முதுகிலே உட்காந்துக்கிட்டாரு நீ. தங்கம் பொங்க பொங்க அழகு. நானே வச்சுக்குவேன் இந்த பாப்பாவை, ஆனால் வரமாட்டேங்குது. இந்த பாப்பாவை நானே வச்சுக்கிடுவேன். மூஞ்ச டெய்லி பார்க்குறேனே, நான் ஏன் வரணும் அம்மாச்சி? போயிட்டு வரமா?
ஆ
பார்த்துக்க உடம்பு பார்த்துக்க.
பாய்மா.
ம், பாய். போயிட்டு வரேன், பார்த்துக்க உடம்பு.
ஆ ம்
சாப்பிடு. வரமா?
ஆ பார்த்து போங்க.
பாய். நான் போயிட்டு வரேன். பாய்.
எப்பவுமே அப்படி தான் கொஞ்சம் ஷை டைப். வீடியோவில் பேசுகிறது கூட பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஒரு மாதிரி வெக்கப்பட்டுக்கிட்டு கூச்சப்பட்டுக்கிட்டு தான் பேசுவாங்க. அந்த மாதிரி ரொம்ப சைலண்ட்டு, ரொம்ப சைலண்டு. யாருக்கும் சண்டையே வந்தாலும் சண்டைக்கெல்லாம் போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள். அதான் கேட்டாங்க வந்தோடனே என்ன வைக்கணும் அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு இந்த அவியல் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சா, எனக்கு அது சரியாக வைக்க தெரியாது. ஆனால் அம்மா செஞ்சால் ஒரு மாதிரி கேரளா ஸ்டைலில் வைப்பாங்க, அதனால அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது இன்னைக்கு பண்ணியிருக்கமான்னு பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஏன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம பண்ணணும்ல அப்படின்ட்டு அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். எனக்கு அவியல் வச்சு ரசம் வச்சு அம்மா வைக்கிற ரசம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவேன். அதே மாதிரி எங்கள் அத்தை மீன் குழம்பு கறி குழம்பெல்லாம் வச்சா ரொம்ப டேஸ்ட்டாக வைப்பாங்க. இனிமேல் அவங்கெல்லாம் வந்தாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்க என்ன செய்கிறாங்க அப்படின்ட்டு நான் உங்களுக்கு Vlogல காட்டுறேன். இனிமேல் நம்ம ஃபுல் வீடியோ வந்து ரெகுலராகவே வரும், ரெகுலராக வரும். அதனால நம்ம சேனலை ஷார்ட்ஸுக்காக ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டு இருப்பீங்க. இனிமேல் வீடியோஸ்க்காகவும் என்னை ஃபாலோ பண்ணி வச்சுருங்க. நம்ம லைஃப் ஸ்டைல் வீடியோ வந்து Love with rubi style சேனலில் டே இன் லைஃப் நிறைய வீடியோஸ் வரும். ஏன்னா நிறைய கொஸ்டின் ஆன்சர் கேட்டிருக்கீங்க. இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் வீடியோஸ் தொடர்ந்து பார்க்க Love with rubi style சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக உங்களுக்கு வரும். யூடியூப்பில் இனிமேல் நம்ம கமிட்மெண்ட்லேயே இருக்கலாம், ஓகேங்களா? அம்மா அதுக்கப்புறம் வந்தாங்க, சமைச்சாங்க. அப்புறம் எங்களுக்கு ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் அவங்களுக்கு வந்து லீவு கிடையாது. எப்போ வந்தாலும் ஒரு 3 மணி நேரம் 2 மணி நேரம் தான். அதுக்குள்ளே அவங்களுக்கு அவங்க வேலையில் கரெக்டாக இருக்கணும் அப்படின்ட்டு போய் கிளம்பிடுவாங்க. கொண்டு விட்டுட்டு வந்துடுவோம். அடிக்கடி வருவாங்க, எப்போ வேணாலும். எனக்கு உடம்பு சரியில்லைனாலும் டக்குன்னு வந்துடுவாங்க, ஏதாவது ஹெல்ப் பண்ணுவாங்க. அவங்க வேலையில் அவங்க கரெக்டாக இருக்கணும்ல, அதனால அந்த டைமிங்க்கு போனால் தான் அடுத்த தடவை லீவு கிடைக்கும் அப்படின்னு அதெல்லாம் ஃபாலோ பண்ணி கரெக்டாக போயிடுவாங்க. அப்புறம் போகிறப்ப சாய்ச்சி பாப்பா தான் கொஞ்சம் ஃபீல் ஆனா, இருந்தால் விளையாடலாமே ஆள் இல்லையே அப்படின்ட்டு. அப்புறம் தாத்தா வச்சு அனுப்பினோம். அவியல் ரசம்லாம் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. அடுத்தடுத்து என்ன பண்ணலாம், என்ன வீடியோஸ் போடலாம் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு வீடியோஸில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைல் வீடியோஸ் பார்க்கணும்னா Love with rubi style சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து என்ன வீடியோஸ் போடலாம், உங்களுக்கு எந்த டவுட்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். Okay friends, bye.